வணக்கம். அமெரிக்க செனட்டர் லிண்ட்சே கிரகாம் ABC நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ஒரு முக்கியமான தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். ட்ரம்ப் ஒரு புதிய மசோதாவை கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக அவர் அதில் தெளிவாக்கியுள்ளார். அதாவது, ஏதேனும் நாடு ரஷ்யாவுடன் வணிக உறவை தொடர்ந்தால் அவர்கள் மீது 500% வரி விதிக்கும் ஒரு மசோதாவை கொண்டு வருவது குறித்து தன்னிடம் ட்ரம்ப் கூறியதாக தெரிவித்துள்ளார் அவர். ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையாக அது இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் முக்கியமான நாடுகளாகும். ஆற்றல் பொருட்கள் மட்டுமல்ல, ஆயுதங்களையும் இந்த இரு நாடுகளுமே பெருமளவில் ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்றன. அதுபோல் ஆயுதங்கள் உட்பட உள்ள வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்குத்தான் 500% வரி சுமத்த திட்டமிடுகிறார் ட்ரம்ப். லிண்ட்சே கிரஹாம் கூறியதன்படி உக்ரைனுக்கு உதவாத நாடுகள், ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் எல்லாம் தான் மறைமுகமாக ரஷ்யாவை பலப்படுத்துகின்றன. இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவிடமிருந்து 70% எண்ணெய் வாங்குகின்றன. அது புட்டினின் போர் இயந்திரத்திற்கு எரிபொருளாக மாறுகிறது என்றும் அவர் சேர்த்து கூறியுள்ளார். எனவே இந்த வரி முக்கியமாக இந்தியா மற்றும் சீனாவை பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ரஷ்யாவின் உக்ரைன் ஆக்கிரமிப்புக்கு எதிராக இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு எதிரான பொருளாதார நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த மசோதா உள்ளது. 84 இணை ஆதரவாளர்கள் அந்த மசோதாவை ஆதரிக்கிறார்கள் என்றும் அதனால் அந்த மசோதா நிறைவேறும் என்று நம்புவதாகவும் லிண்ட்சே கிரஹாம் கூறியுள்ளார். Centre for Research on Energy and Clean Air தரவின்படி 2025 மே மாதத்தில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து 4.2 பில்லியன் யூரோ மதிப்புள்ள புதைப்படிவ எரிபொருட்களை வாங்கியுள்ளது. அதன் மூலம் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எரிபொருட்களை வாங்கும் இரண்டாவது நாடாக உள்ளது இந்தியா. அதில் 72% பாகம் கச்சா எண்ணெயாகும். ரஷ்ய பொருளாதாரத்தை தாங்கி நிறுத்துவதில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் நிச்சயம் ஒரு முக்கியமான பங்களிப்பு உள்ளது. அதனால் தான் ட்ரம்ப் அரசு இந்தியாவையும் குறிவைக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதன் பெயரில் இந்திய பொருட்களுக்கு 500% வரி சுமத்தினால் இந்தியர்கள் மாங்காய் பறித்துக் கொண்டிருப்பார்கள் என்று ட்ரம்ப் நினைத்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை. இதற்கு முன்பு ட்ரம்பின் வரி விதிப்பை இந்தியா மிகவும் மென்மையாக கையாண்டது என்பது உண்மைதான். அதற்காக இந்தியா எப்போதுமே அதுபோல் நடந்து கொள்ளும் என்று பொருள் அல்ல. அல்லாத வழியிலும் செயல்பட தெரியும் இந்தியாவிற்கு. சீனாவின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பதை இப்போது கணிக்க முடியாது. சீனா அமெரிக்காவை வெளியில் எதிர்க்கும் போதும் ரகசியமாக சென்று காலில் விழ தயங்காத ஒரு நாடாகும். அமெரிக்க ஆதிக்கத்திற்கு எந்த சேதமும் இல்லாமல் நிலை நிற்க சீனாதான் முக்கிய காரணமாகும். சீனாவின் உறுதியான நிலைப்பாடு இல்லாமைதான், சீனாவின் இந்தியா மீதான பொறாமைதான் அதற்கு காரணமாகும். அதாவது எந்த ஒரு அண்டை வீட்டுக்காரனும் முன்னேறும்போது மற்றவனுக்கு ஏற்படும் ஒரு பொறாமைதான் அது. அந்த பொறாமை இந்தியா மீது சீனாவிற்கு நிறையவே உள்ளது. அந்த பொறாமையை ஒதுக்கி வைத்துவிட்டு சீனா சொந்தமாக முடிவுகளை எடுக்கத் தொடங்கினால் உலகில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும், இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து.
இந்தியாவும் சீனாவும் யாரிடமிருந்து என்ன வாங்க வேண்டும் என்பதை யார் தீர்மானிப்பது? அதை இந்தியாவும் சீனாவும் தான் தீர்மானிக்க வேண்டும் அல்லவா? நாம் ஒரு நாட்டுடன் வர்த்தகம் செய்யும் போது அதற்காக அதிக வரி சுமத்தும் அமெரிக்காவின் நடவடிக்கையை என்றோ கிழித்து எறிந்திருக்க வேண்டும் உலக நாடுகள். உலக நாடுகளிடையே ஒற்றுமை இல்லாததால் தான் அமெரிக்காவின் இந்த திமிர் இன்னும் உள்ளது. நாம் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதில் அமெரிக்காவிற்கு என்ன அந்த அளவு பிரச்சினை? நமக்கு எங்கு லாபம் கிடைக்கிறதோ அங்கிருந்துதான் நாம் வாங்குவோம், வாங்கவும் வேண்டும். இந்தியா அதிக வரி சுமத்துவோம் என்று சொன்னால் அமெரிக்கா அதை ஏற்குமா என்ன? எனவே அமெரிக்காவின் இந்த இரட்டை நிலைப்பாட்டை பற்றி உலக நாடுகள் நிச்சயம் விவாதிக்க வேண்டும். அமெரிக்காவின் இந்த டாரிஃப் அச்சுறுத்தலை இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் ஒன்றாக நின்று எதிர்க்க வேண்டும். முடிந்தால் அதிகப்படியான நாடுகளை ஒன்று திரட்டி அமெரிக்காவிற்கு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் சீனா நம்பத்தகுந்த நாடாக இல்லாததால் இந்தியாவால் அதிகம் செயல்பட முடியவில்லை. அமெரிக்காவுடன் உள்ளதைப் போலவே இந்தியாவுடனும் பிரச்சனைகளை கொண்டுள்ளது சீனா. இந்திய பகுதிகளை ஆக்கிரமிக்க முயற்சிப்பது, இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தானை பயன்படுத்துவது என்று இந்தியாவுடனான உறவை மிகவும் மோசமான நிலைக்கு உள்ளாக்கியுள்ளது சீனா. அவ்வாறு சீனா செய்திராவிட்டால் இந்தியா, ரஷ்யா, சீனா நினைத்தால் அமெரிக்காவை வரைந்த கோட்டிற்குள் நிச்சயம் நிறுத்த முடியும். அமெரிக்காவிற்கு அடுத்த மூன்று முக்கிய சக்திகளாகும் இந்த மூன்று நாடுகளும். அப்படி இருக்கத்தான் இந்தியாவிற்கு 500% வரி சுமத்தப் போவதாக ஒரு செனட்டர் கூறியுள்ளார். இந்தியா நினைத்தாலும் பதிலுக்கு வரி சுமத்த முடியும். அமெரிக்காவை பல வழிகளில் திணறடிக்க முடியும். ட்ரம்ப் உண்மையில் வலிமையான ஒரு நபராக இருந்தால் இந்தியா உட்பட உள்ள இந்த நாடுகளுக்கு எதிராக 500% வரி சுமத்தித்தான் பார்க்கட்டும். அப்போது தெரியும் இந்தியாவின் சுயரூபம். உண்மையில் ட்ரம்ப் உலகில் எந்த முக்கியத்துவமும் இல்லாத ஒரு நபராக பின்னடைவை சந்திக்கப் போகிறார். இந்தியா என்ற நண்பனைத்தான் ட்ரம்ப் இதுவரை கண்டுள்ளார். இந்தியா என்ற எதிரியை அவர் இதுவரை காணவில்லை. அமெரிக்காவின் பொருளாதார இராணுவ சக்தி இந்தியாவை விட முன்னில் உள்ளதென்பது சரிதான். ஆனால் 145 கோடி மக்களின் மனோதைரியத்திற்கு முன்னில், அவர்களுடைய தன்னம்பிக்கைக்கு முன்னில் அமெரிக்காவின் தன்னம்பிக்கை ஒரு பொருட்டே அல்ல என்றாகும்.